அரசியலில் கூப்பிட்டு வந்து ஆளாக்கி வேடிக்கை பார்த்த செங்கோட்டையன் நீ ஒவ்வொருத்தனையா கூப்பிட்டுக்கிற, உன்னுடைய சொந்த பலத்துல உன்னால ஜெயிக்க முடியுமா? பணம் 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 பண்ற வேலை இன்னும் போக போக மீடியாவெல்லாம் விலைக்கு வாங்கிடுவான். தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. அரசியல் களம் பரபரப்பா நாலு ஒரு மணி பொழுது ஒரு மணி போயிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், செங்கோட்டையன் விஜய் கட்சியோட சேர்றதா கொள்கை முடிவு வச்சு இன்னைக்கு காலைல போயிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் விஜய் அலுவலகத்துக்கு. காலத்தின் கட்டாயம் பாரு, ஒரு 50 ஆண்டு காலம் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட செங்கோட்டையன் 50 ஆண்டு அரசியல் வாழ்க்கைக்கு அஸ்தபந்தனம் ஆயிட்டார். போய் விஜய் கட்சியில சேர்றாரு இன்னைக்கு. கேவலமா இல்ல அவனுங்க. அவன் என்ன மாதிரி ஆளு செங்கோட்டையன், அவன் போய் இந்த பையன் விஜய் கட்சியில போய் சேர்ற என்ன காரணம்? மோடி மஸ்தான் அமித்ஷானுடைய ரிமோட் செங்கோட்டையன். இவனுங்க எடப்பாடிய சொல்றான், எல்லாம் ஒன்னா சேருங்க ஒன்னா சேருங்க ஒன்னா சேருங்கன்னு, சேர மாட்டேங்கிறாங்க. புடிவாதமா இருக்கிறாரு எடப்பாடி. சரி, அடுத்த ஜோக்கரை எடுக்கணுமே, ரெம்மி ஆட்டத்தை க்ளோஸ் பண்றதுக்குன்ட்டு விஜய் கிட்ட கொண்டு போய் செங்கோட்டையனை சேர்த்து விட்டார். ஆதவ் அர்ஜுன் அண்ணானாரு, எது இருந்தாலும் பணம் விளையாடுதுப்பா, கோடி கணக்குல பணம் விளையாடுது. முன்னாடிலாம் ரேஸ்ல பணம் விளையாடுச்சு, கிரிக்கெட்ல பணம் விளையாடுச்சு, இப்ப அரசியல் சூதாட்டத்துல பணம் விளையாடுது. 10 கோடியா எவ்வளோ? ஏடிஎம்கேல இருக்கிற ஒரு ஆளை தூக்கத்துக்கு 5 கோடி. இன்னைக்கு செங்கோட்டையன் இந்த பக்கம் வந்துட்டான், அந்த பக்கம் டிஎம்கேல ஒருத்தர் போயிட்டான். ஜெயக்குமார் எந்த கட்சியில சேர போறாருன்னு இப்ப தெரியல, வேலுமணி எந்த கட்சியில சேர போறாருன்னு தெரியல. இந்த மாதிரி ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் தூக்கத்துக்கு ரெடி. 10 கோடி கொடுத்து 5 கோடி 10 கோடி கொடுத்து கட்சியிலேருந்து தூக்கத்துக்கு என்ன பணங்குது? ஆண்டியாக்கி விட போறாங்க எடப்பாடிய. பிஜேபி விஜய் கூட்டணி அமைச்சாலும் அமையலாம். செங்கோட்டையன் அதுக்கு தான் கொடுமை ட்ரம் கார்டில் நெருக்கடி கொடுத்து சேர்த்து விட்டார் அமித்ஷா. வேற வழி இல்லை, எதிரிக்கு எதிரி நண்பன். அவர் வளர்த்த கடா மாறலப்பா இது. எடப்பாடி பழனிசாமிய அரசியலில் கூப்பிட்டு வந்து ஆளாக்கி வேடிக்கை பார்த்த செங்கோட்டையன் இன்னைக்கு எடப்பாடி அழிக்கிறதுக்கு என்ன ஆயுதத்தையும் எடுக்கிறதுக்கு தயாராகி இப்போ போய் தாவைக்கால போய் சேர்ந்துட்டார். விஜய் நான் தான் மோதிப்பார், என் குறி தப்பாதுன்னாரு. நீ ஒவ்வொருத்தனையா கூட்டுனுக்கிற, உன்னுடைய சொந்த பலத்துல உன்னால ஜெயிக்க முடியுமா? முடியாதியா, முடியவே முடியாது. பரவாயில்ல, நீ வந்ததும் ஒரு விதத்துல ஏடிஎம் கட்சி, ஏடிஎம்கேல நிறைய தலைவருங்க விஜய் கட்சியில போறாங்களா டிஎம்கேல போறாங்களா தெரியாது. பொதுக்குழுக்கு முன்னாடியோ பொதுக்குழுக்கு பின்னாடியோ அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. நாட்டை திறக்கிறோம். ராத்திரியில 11 மணி 12 மணிக்கு முடிச்சுக்கிட்டா யூடியூப்பை திறப்போம், வெறும் விஜய் படலம் தான். ஆமா, இத்தனை தொகுதி இத்தனை பேரை இன்னைக்கு இந்த தொகுதியில சர்வே பண்ணோம், எவ்வளோ ஓட்டு தாவேக்காவுக்கு டிஎம்கேவுக்கு ஏடிஎம்கேவுக்கு இவ்வளோ அப்படின்னு ஒரு தொகுதியிலாவது திமுக ஜெயிக்கலாம் ஏடிஎம்கே ஜெயிக்கலாம் அப்படின்னு வருதா? மொத்தமும் தவெக துட்டு பண்ற வேலை, பணம் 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 பண்ற வேலை. இன்னும் போக போக மீடியாவெல்லாம் விலைக்கு வாங்கிடுவான். மொத்த மீடியாவும் விலைக்கு வாங்க போறான். ஆமா, அவர் தான் பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி போடணும்னு. நீ என்ன பூஸ்ட் பண்ணாலும் ஒன்றும் நடக்காதுன்னா தமிழ்நாட்டில் திராவிட கட்சி தவிர வராது. ரெண்டாவது, நீ இப்பதான் வந்த சைல்டு பேபி, உனக்கே இவ்வளவு இருக்குதுன்னா 75 ஆண்டு கால ஆட்சி எப்படி பண்ணும்? சரி பரவாயில்ல. இப்பத்தி நிலைமை என்னன்னா, தவெக வருதோ ஏடிஎம்கே வருதோ டிஎம்கே வருதோ, எலெக்ஷன் எஸ்எல்ஆர் நீக்கிறான். அதுக்கு நீ என்னடா பண்ண போற? அறிவிடா போராட்டத்தை. உனக்கு ஆண்மை இருந்தால் தைரியம் இருந்தால் அறிவி போராட்டத்தை. கோர்ட்டுக்கு இப்பதான் போற, கோர்ட்டுக்கு இப்பதான் போற. ஏடிஎம்கே ஆதரவு, டிஎம்கேவுக்கு எதிர்ப்பா ஏடிஎம்கே ஆதரவு, தாவாக்கா இப்பதான் மனு போட போறானா. ஏன் சந்தி என் களத்துல டிஎம்கே போராட்டம் அறிவிக்குது, கம்யூனிஸ்ட் போராட்டம் அறிவிக்குது, காங்கிரஸ் போராட்டத்தை அறிவிக்குது, திருவிகா போராட்டத்தை அறிவிக்குது, விடுதலை கட்சி அறிவிக்குது. ஏன் நீயும் போராட அறிவிச்ச? அறிவிடா கண்ணா, உனக்கு அட்வைசர் சரியில்லை. அண்ணன் செங்கோட்டையன் இப்பதான் போயிருக்காரு, இனிமேல் பட்டு தான் உனக்கு கிளாஸ் எடுப்பாரு. எப்படி பேசணும், எப்படி என்னெல்லாம் ஐடியா பண்ணணும், யாரெல்லாம் தூக்கணும், ரைட், எப்படியோ ஒன்று நடத்து.
அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அவன் பிஜேபிக்காரன் பார், கோயம்புத்தூருக்கு மெட்ரோ இது இல்லைன்றான். மெட்ரோ நேற்று ஏதோ ஒரு ஸ்டேட்டுக்கு அறிவிச்சுக்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் எனக்கு வாக்களித்தால், என்னுடைய ஆட்சி அமைந்தால் தான்டா தமிழ்நாடு. இல்லைன்னா தமிழ்நாடுக்கு வறட்சி நிவாரணமும் தரமாட்டேன், விவசாய நெல்லையும் ஈரப்பதத்துக்கு அக்செப்ட் பண்ண மாட்டேன், கல்வி நிதியும் கொடுக்க மாட்டேன், எய்ம்ஸும் கட்ட மாட்டேன். ஏ எடப்பாடி, நீ என்ன பண்ணுகிற? குரல் கொடுக்க வேண்டியது தானே. நீ ஒரு விவசாயி ஆச்சா. விவசாயி விவசாயி, நான் விவசாயி, குரல் கொடுக்க வேண்டியது தான்டா. போய் பேசுறது தான்டா. மோடியில உன்னுடைய ஆட்சி தான்டா அங்கே நடக்குது, போய் பேசுறது தானே. யாரை ஏமாத்துற? தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. அது ஸ்டாலினா இருக்கட்டும், எடப்பாடியா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், எவனும் ஏமாற்ற முடியாது தமிழ்நாட்டு மக்களை. ஏமாத்தின காலம்லாம் ஒரு காலம், இப்பெல்லாம் ஏமாற்றவே முடியாது. பார்ப்போம். நீ கனவுல இருக்கிற சிஎம் நம்ம தானே கூட்டணியில் ஃபைன்லெஸ் ஆகி எடப்பாடி போய் சேர்ந்துருக்கிறான். நீ விஜய் கட்சிக்கும் போக முடியாது. செங்கோட்டையன் சேர்ந்துட்டான், நீ விஜய் கட்சிக்கும் பேச முடியாது. மரம் வெட்டி அப்போ திமுக புள்ள பிஜேபி, அது அப்போ சொல்லிட்டேன் நான். புள்ள சேர்த்து வச்சுக்கிறதுக்கெல்லாம் ஈடி விட்டு அடி பின்னுவான். அதனால அன்புமணி பிஜேபி தான் ரைட். யார் யார் எப்படிலாம் இருந்தாலும் இன்னைக்கு தினந்தோறும் ஒரு கூட்டணி மாறும். இவர் அங்கே பேசினார், இவர் இங்கே பேசினார். செங்கோட்டையும் வெட்ட சும்மா வந்துட்டான். அடுத்தது அவன் யார் யாரெல்லாம் இருக்க போறானோ எடப்பாடிக்கு கலங்குது, என்னடா இதுன்ட்டு. இப்போ என்னடா பக்கம் ஓபிஎஸ், டிடிவியே, அம்மா சசிகலா எங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இன்னும் ஒரு குரூப்பை ஒன்று சேர்த்து இவங்க ஒரு ட்ராக் எடுப்பாங்க. அம்மணி விஜயகாந்த் தம்பி விஜய்க்கு தான் டிப்டி சிஎம் தரட்டாங்களாம் ஹேமலதா விஜயகாந்த் பிரேமலதாவுக்கு. செங்கோட்டையன் போயிருக்கார். இனி அடுத்த கணக்கு என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.